சிறுவர் கதைகள் பணம் கிடைக்கும். ஒருமுறை சுவாமி விவேகானந்தர் இரண்டாம் முறையாக அமெரிக்கா சென்றார். அங்கு வேதாந்த பிரச்சாரப் பணிகளுக்கிடையில் அவர் அவ்வப்போது அமைதியான இடங்களுக்குச் சென்று உலாவுவது வழக்கம். ஒருநாள் அவர் ஹொலிஸ்டர் என்ற அமெரிக்க நண்பருடன் சென்று கொண்டிருந்தார். தூரத்தில் பரந்த வெளியில் ஒரு சிறிய வண்ணக்கொடி காற்றில் அசைந்து கொண்டிருந்தது. அங்கே என்ன நடக்கிறது என்று விசாரித்தார் சுவாமிஜி. அங்கு ஒரு விளையாட்டுப் போட்டி நடந்து கொண்டிருந்தது. தரையில் இருந்த ஒரு குழியில் பந்தை சரியாக வீசி எறிய வேண்டும். இந்த விளையாட்டில் திறமைசாலிகள் கூட தோற்றுப்போவதுண்டு. குழியில் விழும் வகையில் சரியாக பந்து வீசும் சிறந்த வீரர்களுக்கு 4 முறை வாய்ப்பளிக்கப்படும். ஆரம்ப நிலையில் இருப்பவர்களுக்கு 7-8 முறை பந்து வீசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பர் என்றார் ஹோலிஸ்டர். அதைக் கேட்ட சுவாமிஜி, நான் ஒரு முறை பந்து வீசி வெற்றி பெறுகிறேன் என்றார். ஹோலிஸ்டர் சிரித்தபடி, உங்களால் முடியாது சுவாமிஜி என்று மறுத்து கூறினார். சுவாமிஜி தம்மால் முடியும் என்று உறுதியாக சொன்னார். இருவரும் பந்தயம் கட்டினர். அப்போது அங்கே சுவாமிஜியின் மற்றொரு நண்பர் வந்தார். அவர் இந்த போட்டி பந்தயம் பற்றி கேட்டறிந்தார். மெல்லிய குரலில் அவர் சுவாமிஜியிடம், சுவாமிஜி, உங்களால் நிச்சயமாக இதில் வெற்றி பெற முடியாது. மிகவும் சிறந்த விளையாட்டு வீரர்களே ஒரே தடவையில் பந்து வீசி வென்றதில்லை என்று தெரிவித்தார். சுவாமிஜி புன்னகை தவழ நண்பர்களின் முன்னிலையில் பந்தை எடுத்தார். சட்டையை கைக்கு மேலே தூக்கிவிட்டுக் கொண்டார். குழிக்கு மேல் அசைந்து கொண்டிருந்த கொடியை உற்று பார்த்து துல்லியமாக பந்தை வீசினார். என்ன ஆச்சரியம்! பந்து சரியாக குழியில் போய் விழுந்தது. உடனிருந்த அமெரிக்க நண்பர்கள் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். அவர்களில் ஒருவர் சுவாமிஜியிடம், நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய யோக சக்தி பயன்பட்டதா என்று வினவினார். நான் அற்பமான விஷயங்களுக்கு என் யோக சக்தியை பயன்படுத்துவதில்லை. நான் என்ன செய்தேன் என்பதை 2 வாக்கியங்களில் சொல்கிறேன். முதலில் குழி இருக்கும் தூரத்தை பார்வையால் அளந்து கொண்டேன். என் கை வலிமை எனக்கு தெரியும். இரண்டாவது, போட்டியில் வென்றால் பந்தய பணம் கிடைக்கும் என்று என் மனத்திற்கு கூறினேன். அவ்வளவுதான் என்றார் சுவாமிஜி. கேட்டவர்கள் அசந்து போயினர்.